Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, நீ எத்தனை நாட்களாக யார் உன்னை தேடி வர வேண்டும், யார் உன் வாழ்க்கை முழுவதும் உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ, யாருடைய அன்பிற்காக ஏங்கி கொண்டிருந்தாயோ, அந்த நபரை உன் வீட்டு வாசலில் வந்து நிற்க வைக்கப் போகின்றேன். அவரின் வருகையால் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றீர்கள். உனக்கு பிடித்த ஒரு உறவை நீண்ட நாட்களாக பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் வருத்தத்தில் இருக்கின்றனர். கவலை கொள்ளாதே. நீ தேடும் உன் மனம் விரும்பும் நபரிடமிருந்து நிச்சயம் உனக்கான அழைப்பு கூடிய விரைவில் வரப்போகின்றது. அவரே உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக தவம் இருக்க போகின்றார். நீ விரும்பிய அந்த அழகிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ விரும்பிய அந்த உறவுடன் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். ஆயுள் காலம் முழுவதும் நீ அந்த உறவை பிரியாமல் இருக்க உன் அப்பா நான் உங்கள் இருவரையும் ஆசீர்வாதம் செய்கின்றேன். உண்மையான உறவு ஒருபொழுதும் தோற்று போவதில்லை என்று உன்னிடம் நான் பலமுறை கூறினேன் அல்லவா? உண்மையான அன்பு, உயிரான உறவு பிரிவு என்ற பாதையை நோக்கி நடைபோட்டாலும் இறுதியில் பிரிவு நிலைத்து இருக்காது தங்கமே. வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிரந்தரமாகாது. எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்து நிம்மதியாக இரு. இன்றைய நாள் உனக்கு மிகவும் வலிமிக்க நாளாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த வலிமிக்க நாட்கள் எல்லாம் மறைந்து நீ சந்தோஷமாக வாழும் நாட்கள் வரப்போகின்றது. நீ அதீத அன்பு செலுத்தி யாரையும் ஏமாற்றி மட்டும் விடாதே. அந்த ஏமாற்றம் உன் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து உன்னை பழிவாங்கி கொண்டே இருக்கும். ஒருவர் உன்மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடாதே. இப்பொழுது ஏன் இந்த உறவை பிரிந்திருக்க வேண்டும் என்றால் இது காலத்தின் கட்டாயம். அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. நீ வலியில் அழுகின்றாய். உன் வலியை நான் புரிந்து கொள்கின்றேன். வலியால் அழுகாதே. தற்போது உன்னுடைய வலியும் வேதனையும் உன் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பம் உண்டாகும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கை உயரப்போகின்றது.
சுற்றி பலர் உயர்கையில் நான் மட்டும் இவ்வாறே இருக்கின்றேனே என்று நினைக்காதே. நீ நிச்சயம் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக நீ விரும்பிய உறவுடன் இருக்க போகின்றாய். உன் அப்பா நான் சொல்வதை நம்பு தங்கமே. நிச்சயம் உனக்கான நல்வழி பிறக்கும். விரும்பும் அந்த நபரின் பெயர் கூட எஸ் என்ற எழுத்தில் தானே ஆரம்பிக்கும். அத்தனையும் அறிந்தவன் நான். நிச்சயமாக அந்த நபர் உன்னை தேடி வருவார். வேல்வேல்.